அடுத்த செய்தியாக சிந்து நதி நீர், அது பாகிஸ்தானுக்கு ரொம்ப முக்கியமான நதி நீராக பார்க்கப்படுகிறது. அந்த தண்ணீரை எக்காரணம் கொண்டும் பாகிஸ்தானுக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் திட்டவட்டமா பேசியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
ஆபரேஷன் சிந்தூர் நடக்கும் பொழுது அது சம்பந்தமான விவாதம் தான் போயிட்டு இருக்கு. அது நடக்கும் பொழுது மிக தெளிவாக அவருடைய உரையில இது சம்பந்தமாக பேசுவாரா மோடி அப்படின்னு கேட்டப்ப மோடி வந்து நாட்டு மக்களுக்கு பேசினார். அப்பொழுது என்ன சொன்னார்னா, ரத்தமும் தண்ணீரும் சேர்ந்து போக முடியாது அப்படின்னு மிக தெளிவாக சொன்னார். அதனாலதான் சிந்து நதி ஒப்பந்தம் வந்து காலாவதியாக தடை செய்யப்பட்டது.
தடை செய்யப்பட்டது,
இதுல என்ன கூத்துன்னா, இந்த ஒப்பந்தம் போடும் பொழுது பாகிஸ்தானோடு போடும் பொழுது எண்பது சதவீதமான விவசாயம், குறிப்பாக சண்டிகர், பஞ்சாப், குஜராத் வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த சிந்து நதியை வைத்து தான் அவங்க வந்து விவசாயம் பண்றாங்க. அந்த விவசாய அமைப்புகள் எதுகிட்டையுமே கலந்து ஆலோசிக்கவில்லை, கருத்து கேட்கவில்லை.
கலந்து ஆலோசிக்கிறாங்க.
பாருங்க, இந்த மூணு விவசாய சட்டம் கொண்டு வந்தார்ல, அது எல்லாத்தையும் பேசிட்டு மக்களுக்கு நன்மை பயக்கும் விவசாயிகளுக்குன்னு சொல்லி கொண்டு வந்தார். ஆனாலும் புரோக்கர்கள் பெரிய அளவில் போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டம் வன்முறையாக தலையெடுக்க ஆரம்பிச்சது. உடனே அதை வாபஸ் உட்பட மோடி வாங்கிட்டார். ஏன்னா ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க, அது வந்து அது சரியாக மக்களுக்கு புரியல புரியல அது அவங்களுக்கு நன்மை.
மக்களுக்கு பயன் இல்லை, மக்களுக்கு போய் சேர
பிறகு கோர்ட்டே வந்து எதுக்கு வாபஸ் வாங்கினீங்க, எண்பது விவசாய சங்கங்கள் ஆதரவு தெரிவித்திருக்கிறேன்னு சொன்னாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட லெவல்ல பகுதியில இருக்கக்கூடிய புரோக்கர்கள் போராடினாங்க, இந்தியா முழுக்க கூடிய விவசாயிகள் போராடல. அப்படி இருந்தும் வாபஸ் வாங்கப்பட்டது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா எண்பது சதவீதமான விவசாயிகளுக்கு பயன் தரக்கூடிய சிந்து நதியே இருபது சதவீதம் தான் பாகிஸ்தானுக்கு தேவை. ஆனா உல்டாவா அப்படி நமக்கு இருபது சதவீதமா அவனுக்கு எண்பது சதவீதமா?
எயிட்டி டுவெண்ட்டி இங்கே அங்கே
இது இது போல ஒரு முட்டாள்தனமாக யாராவது ஒப்பந்தம் போடுவார்களா? அதை சரி செய்திருக்கிறார் மோடி அப்படின்னு ஜெய்சங்கர் அவர்கள் மிக அழகாக சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்ப இது எதுக்கு ஒரு பதிலாகவும் இருக்குன்னா, அதாவது இந்த தமிழ்நாட்டில் வந்து பாஜகவை கதற விட்ட திமுக எம்பிக்கள், அதுல வந்து திருச்சி சிவா அந்த கேள்வியெல்லாம் கேட்டிருக்காரு. அதுல குறிப்பாக அவர் அவருடைய பேச்சையும் கூட பாராளுமன்றத்தில் பேசும் பொழுது கேட்க முடிந்தது. அவர் என்ன சொன்னார்னா, இது வந்து டெரரிசம், அந்த மிலிட்டன்சிங்கிறது எப்படி உருவாகும் அப்படிங்கிறதுக்கு அவர் பெரிய கதையெல்லாம் சொன்னார். தண்ணியினால பல நாடுகள்ல வந்து கிடைக்காம பல இடங்கள்ல ஆயுதம் தாங்கிய குழுக்கள் போராடிட்டு இருக்கு. நீங்க வந்து டெரரிசம் வேண்டான்னு நினைக்கிறீங்க, ஆனா சிந்து நதி நீரை நீங்க தடுத்து நிறுத்துறீங்க. அங்க வந்து வறுமை வந்துடும் பாகிஸ்தான்ல, விவசாயம் இல்லாம மீண்டும் அங்க வந்து ஆயுதம் தாங்கிய மிலிட்டன்ஸ் தான் அதிகமா வருவாங்க.
ம் ம்
இப்ப பாத்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசம் அந்த பார்டர்ல சீனா மிகப்பெரிய அணையை கட்டப்போகிறது, நாளைக்கு அங்கேயும் இந்த பிரச்சனை வரலாம்.
ம்
இப்ப அவன் தடுத்து நிறுத்தினானா நம்ம எப்படி செயல்படுவோம்? இதே மாதிரிதானே பாகிஸ்தான். அதாவது இங்கே எண்பது சதவீத விவசாயிகள் பத்தி கவலைப்படலை, அஞ்சாறு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய விவசாயிகள் பத்தி கவலைப்படல, பாகிஸ்தான் கஷ்டப்பட்டுருவான், அதனால அவன் ஆயுதம், அதாவது நாளைக்கு ஆயுதம் தாங்கி இந்தியாவின் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய நடத்தலாம் அப்படிப்பட்ட பயங்கரவாதிகளுக்கு இப்போதே நான் ஆதரவு சொல்றேன். ஏன்னா நீங்க சிந்து நதி நீரை நிப்பாட்டிட்டீங்க, நாளைக்கு ஏதோ ஒண்ணு நடந்தா கூட அவங்க பாத்தீங்களா நான் சொன்ன பாத்தீங்களா நீங்க தண்ணியை நிறுத்தினீங்க, அதனால இப்ப இது போட்ட ஒரு கேடுகட்ட அரசியலை நம்ம யாருமே பார்க்க முடியாது.
நிப்பாட்டிட்டு இந்தியா நிப்பாட்டுச்சு,
எந்த நாட்டிலையும் ஒரு எதிர்கட்சி இப்படியெல்லாம் கருத்து சொல்ல முடியாது. ஆனாலும் அதற்கு பிறகும் ஜெய்சங்கர் அவர்கள் மிக தெளிவாக இதை பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாம சீனா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தகவல் தெரிஞ்சிருக்கு, இந்தியாவுடைய ஐந்து விமானங்களை பாகிஸ்தான் சுற்றளிச்சுன்னு அவங்க சொல்லிட்டாங்க. எந்தெந்த இடத்துல நடந்ததெல்லாம் அவங்க அவங்களுக்கு பாகிஸ்தானுக்கு மெசேஜ். இப்போ பாத்தீங்கன்னா பாகிஸ்தானும் சீனாவும் மிக நெருக்கமாகி விட்டன அப்படின்னு ராகுல் காந்தி பேசினார், ஜெயராம் ரமேஷ் பேசினார். அதற்கும் ஜெய்சங்கர் அவர்கள் அழகா பதில் சொல்லியிருக்காரு. ஏண்டா இந்தியாவும் பாகிஸ்தானும் நேத்தாடா வந்து நெருக்கமானுச்சு, நீங்க ஆக்குபை காஷ்மீர் எப்பொழுது பாகிஸ்தானுக்கு தாரை வார்த்தீர்களோ அப்பொழுதே வந்து இந்தியாவும் பாகிஸ்தான் சாரி சீனாவும் பாகிஸ்தானும் நெருக்கமாகிவிட்டது.
புரிஞ்சு சீனாவும்
அங்க பேச வச்சுதான் இப்பொழுதும் நமக்கு வந்து எல்லைப்புறங்கள்ல சீனா பிரச்சனை கொடுக்கறதே அது இந்தியா பாகிஸ்தான் எல்லையில இருந்துதான் நமக்கு பல இடங்கள்ல பிரச்சனை கொடுக்குது அப்படிங்கிறது. அதுக்கு முன்பும் பேசியிருக்காங்க. என்னன்னா திபெத்து வந்து ஆக்குபை பண்ண சீனா ஆக்குபை பண்ண காரணம் அது நேரத்தில் நமக்கு வாய்ப்பு இருந்தது, நேபாளத்திலிருந்து அதை பிடுங்கிட்டாங்க சீனா, அதற்கும் இங்க இருக்கக்கூடிய இந்திய அரசு தான் காரணமாக இருந்தது அப்படிங்கிறதெல்லாம். ஸோ இந்த விஷயம்லாம் சரியாத சீனா குரு, சீனாவுக்கே படம் எடுக்கக்கூடிய சீனா குருன்னு அவர் சொல்லியிருக்காரு. ராகுல் காந்தியை பெயர் குறிப்பிடாமல் ஜெய்சங்கர் அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னும் மிக முக்கியமானது ஒன்று சொன்னேன், ரெண்டாயிரத்தி ஏழுல பீஜிங்ல ஒரு ஒலிம்பிக் போட்டி நடைபெற்றது. அந்த ஒலிம்பிக் போட்டியில அழைப்பாளரா வாங்க, கெஸ்டா வாங்கன்னு கூப்பிட்டாங்க சீனா. ஆனா ஒலிம்பிக் பார்த்தாரா இல்லையோ, பிரைவேட்டாக பல பேரை அவர்கள் சந்தித்தார்கள். அதையெல்லாம் இவங்களுடைய அலுவலக குறிப்பிலேயே இல்லை. யாரையெல்லாம் சந்தித்தார்கள் என்று தெரியும், என்ன பேசுனாங்கிறது இப்போது வரைக்கும் யாராவது தெரியாது. ஆனால் நான் அப்ப சமீபத்துல போயிருந்தேன் சீனாவுக்கு, பகிரங்கமாக இருக்கும் எல்லாமே ரெக்கார்டு. நான் யார ஈவன் ஜின்பிங்கை சந்தித்தது, அதற்கு அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களை சந்தித்தது, வெளியுறவுத்துறை அதிகாரிகளை சந்தித்தது, மினிட்ஸ் பை மினிட்ஸ் என்னென்னலாம் பேசணும், நீங்க எங்களுக்கு இது பண்ணலன்னா நாங்க உங்களுக்கு அது செய்ய மாட்டோம் அப்படின்னு எங்களுடைய டீலே ரொம்ப பகிரங்கமாக டிரான்ஸ்பரண்டாக இருக்கிறது. பீஜிங் ஒலிம்பிக்கின் போது சீனா சென்ற காங்கிரஸ் என்னெல்லாம் நடந்தது என்று சொல்வதற்கு உங்களுக்கு தைரியம் இருக்கிறதா? இப்ப அவர் கேட்டார்ல ராகுல் காந்தி, ட்ரம்ப் இருபத்தி ஆறு முறை சொல்லி இருக்கிறார் அந்த இதுக்கு சமாதானத்துக்கு நான் தான் இது பண்ணேன்னு, அவர் பொய் பேசக்கூடியவர் என்று சொல்ல மோடிக்கு துணிவு இருக்கிறதான்னு கேட்டார்ல.
மோடிக்கு துணிவு இருக்கிறதா?
இப்ப ஜெய்சங்கர் கேட்டிருக்காரு, பீஜிங் ஒலிம்பிக் போனியப்பா, கெஸ்டா அந்த ஒலிம்பிக்கை பாக்குறதுக்கு தானே போனேன், ஆனா நீ பிரைவேட்டா பல பேரை மீட் பண்ணிருக்கிய, யாரெல்லாம் மீட் பண்ண, எம்ஓயு உள்பட சீன அரசோடு சீன கம்யூனிஸ்டோடு சைன்லாம் பண்ணியிருக்கீங்களா, அதெல்லாம் என்ன பண்ணீங்கிறத உங்களால சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டு அதற்கு இவர்கள் பதில் சொல்லுவார்களா அப்படிங்கிறதும் இருக்கு.
அரசோட சைன் போட்டது.
மிக அற்புதமாக பேசியிருக்கிறார் ஜெய்சங்கர். ஏன்னா அவர் அது சொல்லலை இது சொல்லலைன்னு ட்வீட்ல அவர் கத்திட்டு இருந்தாரு இதுக்கு முன்பு. அப்புறம் பாராளுமன்றத்திலையும் பெரிய சவால் வர்றது மாதிரி அப்படியே டிஷர்ட்டை போட்டுட்டு, அதுல நீங்க ஒரு வீடியோ கூட அனுப்பிச்சிருந்தீங்க, அதுல ஒரு வார்த்தை வந்து ரொம்ப கேஷுவலா ஒரு எந்த அளவுக்கு ஒரு கேஷுவல் பொலிட்டீஷியன் அப்படிங்கிறது, ஃபைட்டிங்கிறதுக்கு பதிலாக அவர் என்ன வார்த்தையை பயன்படுத்தினார் அப்படிங்கிறது உட்பட இருக்குது. அப்படின்னா அவர் மனசுல என்ன ஓடிட்டு இருக்கு, ஏன் அடிக்கடி ஃபாரின் போறாரு அப்படிங்கிறதுலாம் அந்த வார்த்தையின் வெளிப்பாடா அப்படின்னு நமக்கு தெரியல. அவ்வளவு ஒரு மோசமான ஒரு எதிர்கட்சி தலைவர் நமக்கு இப்ப அமைஞ்சிருக்கிறாரு. நாட்டுடைய துரதிருஷ்டம். இருந்தாலும் அனைத்திற்கும் அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கார் ஜெய்சங்கர்.